ஹல்லேலூயா. ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரிக்கிறோம் ஏசப்பா. மகா கிருபையும் இரக்கமும் நிறைந்த எங்கள் தூய பரிசுத்த பிதாவே, இந்த காலை வேளையில் உம்மை நோக்கி நாங்கள் பார்க்கும்படியாய் நீர் பாராட்டின தயவிற்காக நன்றி செலுத்துகிறோம். நேற்றும் இன்றும் என்றென்றும் மாறாத கன்மலையே, உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம், துதிக்கிற ராஜா. மட்டுமா கண்ணின் மணி போல நீர் எங்களை பாதுகாத்து வழிநடத்தின உம் தயவிற்காக நன்றி ராஜா. இந்த புதிய நாளையும் உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம். தேவன் தாமே நீர் எங்களை பாதுகாத்து வழி நடத்த வேண்டுமா ஜெபிக்கிறோம். இந்த நாளிலும் கர்த்தாவே, உமக்கு பிரியமில்லாத காரியங்கள் நாங்கள் செய்யாதபடி உமக்கு பிரியமானதை மாத்திரம் செய்து உம்முடைய நாமத்தை நாங்கள் மகிமைப்படுத்த நீர் எங்களை கிருபை பாராட்ட வேண்டுமா ஜெபிக்கிற ராஜா. நாங்கள் துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். தேவன் தாமே எங்களுடைய பாவங்களையும் குற்றங்களையும் குறைகளையும் ஒரு விசை நீர் தயவாய் மன்னித்து இந்த வேளையிலும் கர்த்தாவே ஏறெடுக்கிறதான ஜெப விண்ணப்பங்களுக்கு கர்த்தர் தாமே நீர் பதிலை கொடுத்து நீர் ஆசீர்வதிக்க வேண்டுமா ஜெபிக்கிற ராஜா. நாங்கள் துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம் ராஜா. அப்பா, உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம் தகப்பனே. விசேஷமா பலவீனமா சுகவீனமா வியாதி வேதனையோடு இருக்க உம்முடைய தாசர் பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறோம். யாவரையும் நீர் பலப்படுத்துங்க, சுகப்படுத்துங்க. வியாதியிலிருந்து விடுதலையை நீர் கொடுத்து நீர் ஆசீர்வதிக்க வேண்டுமா ஜெபிக்கிறோம். உம்முடைய ஆணி பாய்ந்த கரமானது கர்த்தாவே ஒவ்வொருவரையும் தொட்டு சுகமாக்க வேண்டுமா ஜெபிக்கிறோம். பரிபூர்ண விடுதலையும் சுகத்தை நீர் கொடுத்து நீர் ஆசீர்வதிங்க ராஜா. நாங்கள் துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். சிறு பிள்ளைகள் முதல் முதியோர் வரை யாவரையும் கர்த்தர் நீர் பாதுகாத்துக் கொள்ளுங்க. ஒவ்வொருவருடைய தேவைகளையும் சந்திக்க வேண்டுமா ஜெபிக்கிறோம் கர்த்தாவே. அவர்கள் அவரை நோக்கி பார்த்து பிரகாசம் அடைந்தார்கள், அவர்கள் முகங்கள் வெட்கப்படவில்லை என்று நாங்கள் வேதத்தில் வாசிக்கிறோமே ராஜா. உம்மை நோக்கி பார்க்கிறதான ஒவ்வொரு பிள்ளைங்களும் வெட்கப்பட்டு போகாதபடி கர்த்தர்தாமே அப்பா நீர் ஆண்டவரே ஆசீர்வதிக்க வேண்டுமா ஜெபிக்கிறோம். தடைகள் எல்லாவற்றையும் தகர்த்தி போட வேண்டுமா ஜெபிக்கிறோம் கர்த்தாவே. துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். வாலிப பிள்ளைங்களை உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம். ஒவ்வொரு வாலிப பிள்ளைங்களும் இந்த வாலிப பிராயத்தை உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுத்து ஆவிக்குள்ளாய் எழும்பி பிரகாசிக்கிற பிள்ளைகளாய் காணப்பட நீர் இரக்கம் செய்ய வேண்டுமா ஜெபிக்கிறோம். அப்படியாக திருமண காரியங்களுக்கு காத்திருக்கிற பிள்ளைங்களுக்கும் ஏற்ற துணையை நீர் கொடுத்து நீர் ஆசீர்வதிங்க ராஜா. போக்கிலும் வரத்திலும் கர்த்தர் உம்முடைய தாசர் பிள்ளைகளோடு உம்முடைய கரம் இருக்க வேண்டுமா ஜெபிக்கிறோம் கர்த்தாவே. உம்முடைய தூதர்கணங்களை அனுப்பி நீர் பாதுகாத்துக் கொள்ளுங்க. வேலை இல்லாத பிள்ளைங்களுக்கு வேலை வாய்ப்பு நீர் கொடுத்து நீர் ஆசீர்வதிங்க ராஜா. கடன் பிரச்சனை இருக்கிறத யாவருக்கும் கடன் அடைக்க ஒரு வழிவாசல் ஏற்படுத்தி கொடுக்க வேண்டுமா ஜெபிக்கிற ராஜா. ஒவ்வொருவருடைய தேவைகளையும் சந்திங்க. இந்த தேசத்தை நீர் பாதுகாத்துக் கொள்ள வேண்டுமா ஜெபிக்கிறோம் கர்த்தாவே. துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம் ராஜா. விசேஷமா கர்த்தாவே அப்பா, ஒவ்வொரு குடும்பங்களிலும் ஒருவர் ரட்சிக்கப்பட்டு மற்றவர் ரட்சிக்கப்படாதிருக்க யாவருக்கும் ஜெபிக்கிறோம். முதலாவதாக அப்பா உம்மை ஸ்தோத்திரிக்கிற ராஜா. விசுவாசி, அப்பொழுது உங்க வீட்டாரும் அப்பா உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம் துதிக்கிற ரட்சிக்கப்படுவீர்கள் என்ற வார்த்தையின்படி கர்த்தாவே ஒவ்வொருவர் ரட்சிக்கப்பட தேவன் தாமே இரக்கம் செய்ய வேண்டுமா ஜெபிக்கிறோம் கர்த்தாவே. நானும் என் வீட்டாரும் என்ற கர்த்தரையே சேவிப்போம் என்ற வார்த்தையின்படி ஆம் கர்த்தாவே, ரட்சிக்கப்பட்டதன ஒவ்வொரு குடும்பங்களிலும் உள்ளதான கர்த்தாவே, கணவன்மார்கள், மனைவிமார்கள், தகப்பனே, பிள்ளைகள், பெற்றோர்கள் கர்த்தாவே, யாவரும் ஆலயத்தை கடந்து சென்று வந்து கர்த்தா உம்மை தொழுது கொள்ள அப்பா நீரே ஜீவனுள்ள தேவன் என்பதை ஒவ்வொருவரும் அறிந்து கொள்ள நீர் கிருபை பாராட்ட வேண்டுமா ஜெபிக்கிறோம். தடைகள் எல்லாவற்றையும் தகர்த்தி போட வேண்டுமா ஜெபிக்கிறோம் கர்த்தாவே. துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். இந்த காலை வேளையிலும் கர்த்தா உம்மை நோக்கி காத்திருந்து ஜெபிக்கிறதான ஒவ்வொரு பிள்ளைங்களோட ஜெப விண்ணப்பங்களையும் கேட்டு நீர் பதிலை கொடுத்து நீர் ஆசீர்வதிக்க வேண்டுமா ஜெபிக்கிறோம் கர்த்தாவே. துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம் ராஜா, ஸ்தோத்திரிக்கிறோம் தகப்பனே. விசேஷமா கர்த்தாவே, கர்ப்பத்தின் கனியை காத்திருக்கிற பிள்ளைங்களுக்காக ஜெபிக்கிறோம். பிள்ளைகள் கர்த்தரால் வரும் சுதந்திரம், கர்ப்பத்தின் கனியும் அவரால் கிடைக்கும் பலன் என்று வேதத்தில் வாசிக்கிறோமே, அந்த பலனை சுதந்திரித்துக் கொள்ள தேவன் தாமே கிருபை பாராட்ட வேண்டுமா ஜெபிக்கிற ராஜா. வீணான செலவுகள் எல்லாவற்றுக்கும் விலக்கி நீர் பாதுகாத்துக் கொள்ள வேண்டுமா ஜெபிக்கிறோம் கர்த்தாவே. துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம் ராஜா. ஒவ்வொருவரோடும் உம்முடைய கரம் இருந்து அப்படியாக பாதுகாத்து வழி நடத்த வேண்டுமா ஜெபிக்கிறோம். ஒவ்வொரு உம்முடைய திருச்சபை நீர் பாதுகாத்து கொள்ள திருச்சபையின் தேவைகளையும் சந்திக்க வேண்டுமா ஜெபிக்கிறோம் கர்த்தாவே. துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம் ராஜா. அந்த கடைசி நாட்களை நாங்கள் பிரயோஜனப்படுத்திக் கொண்டு ஆவிக்குள்ளாய் வளருகிற பிள்ளைகளாய் காணப்பட, அப்பா எழும்பி பிரகாசிக்கிறவர்களாய் காணப்பட, அநேகருக்கு உம்முடைய சத்தியத்தை அறிவித்து அநேகர் உம்முடைய மணவாட்டி திருச்சபையில் கூட்டிச் சேர்க்க நீர் எங்களை கிருபை பாராட்ட வேண்டுமா ஜெபிக்கிற ராஜா. நாங்கள் துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம் ராஜா. தடைகள் எல்லாவற்றையும் தகர்த்தி போடுங்க. எந்த நோக்கத்துக்காக, எந்த சித்தத்துக்காக தகப்பனே சீயோனில் மீதியா இருந்த எருசலேமில் தரித்திருந்த எங்களை இந்த பூமிக்கு நீர் அனுப்பினீரோ, அப்படியே உம்முடைய சித்தத்தை நாங்கள் நிறைவேற்றி முடித்து உம்முடைய ரகசியவர்கள் உம்மோடு கூட சேர்ந்து கொள்ள நீர் எங்களுக்கு பலத்தையும் சத்துவத்தையும் நீர் கொடுக்க வேண்டுமா ஜெபிக்கிறோம் கர்த்தாவே. துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம் ராஜா. ஒவ்வொருவருடைய கண்ணீரை நீர் துடைத்து போட வேண்டுமா ஜெபிக்கிறோம் கர்த்தாவே. ஆம் கர்த்தாவே, அப்பா தேவைகளை நீர் சந்திங்க ராஜா. ஆம் கர்த்தாவே, அப்படியாக தகப்பனே ஒரு ஒரு தகப்பனே உம்மை கண்டு தரிசிக்கிற பிள்ளைகளாய் காணப்பட அப்பா நீர் கிருபை பாராட்ட வேண்டுமா ஜெபிக்கிறோம். அப்படியாக செய்யப்படுவது நன்றி செலுத்த ராஜா. இன்று நாள் முழுவதும் நீர் எங்களை பாதுகாத்துக் கொள்ளுங்க. அப்படியாக செய்யப்படும் நன்றி செலுத்தும் தேவைகளை சந்திக்க வேண்டுமா ஜெபிக்கிறோம். எங்கள் யாவரும் உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம், தாழ்த்தி அர்ப்பணிக்கிறோம். சகல துதி கன மகிமை யாவும் ஒருவருக்கே ஏறெடுக்கிறோம். எங்கள் ரட்சகரும் இயேசு கிறிஸ்து நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென்.